அவர் கல்யாணம் பண்ணார்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அவரோட முன்னாள் காதலியோட கணவனோட தங்கச்சியாம். இதுதான் ஷாக்காம். என்னப்பா என்ன பதிலே காணோம்?
அது வந்து தேவி, ஆக்சுவலா ஷாக்கு.
டே பத்ரி, பொறுமையாரு, நீ சொல்லுமா.
நான் என்னத்த சொல்றது, கன்றாவியா இருக்குன்னு மூஞ்சல் அடிச்ச மாதிரி சொல்லிட்டேன். என்னப்பா இது, எதுக்கு இப்படிலாம் யோசிக்கிறாரு? நான் கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டேன், இந்த மாதிரிலாம் நீங்க யோசிக்காதீங்க, நல்லாவே இல்ல. அப்பா கிட்ட நான் சொல்றேன், அவர் இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் கேட்க மாட்டாரு, நீங்க கவலையப்பட வேணாம், இப்படி ஒரு படமே எடுக்க வேணாம்னு சொல்லியாச்சு.
இது அவர் யோசிச்சதா, அவருடைய கற்பனையா, இல்லை இது கற்பனையேவா?
என்ன அங்கிள், பின்ன எங்காவது திருடிட்டு வந்தாருன்னு சொல்றீங்களா? அவர் இப்படி யோசிக்கிறதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேற.
தேவி செல்லம், காஃபி ரெடி, வா.
ஆ வரேன் சித்தி. அப்பா தயவு செய்து அவருக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் படமே எடுக்க வேண்டாம், அப்படி ஒரு படமே ரிலீஸ் பண்ண வேண்டாம். ஏன் தான் இப்படி கன்றாவியா யோசிக்கிறாரோ? அப்படி யோசிக்கிறத முதல்ல நிறுத்த சொல்லுங்க.
தேவி, காஃபி ரெடி, வா, ஆறிட போகுது.
வரேன்.
போய் காஃபி சாப்பிட்டோமா?
ஒரு காஃபி. அங்கிள் அவர்கிட்ட நீங்களும் சொல்றீங்களா?
ம்,
ம், போயிட்டு வந்தார்.
பத்ரி, நடந்ததெல்லாம் அவர் கற்பனையா சொல்லி பார்த்துருக்காரு. அதே இவளால் தாங்கிக்க முடியலையே. உண்மைன்னு தெரிஞ்சிட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? சிவகாமி மாதிரி தேவியும் தாலியை கட்டி கதிர் மூஞ்சிலேயே விட்டெறிஞ்சிட்டு வந்துடுவா. தேவிக்கு விஷயம் தெரியாம இருக்கிறது தான் நல்லது. ஆனா அது முடியுமா?
ஐயோ ஐயோ, சார் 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 இங்கே பாருங்க சார்.
<laughs> போட்டானா? கொண்டியா?
ஐயோ இல்லை இல்லைங்க, என் மேலே தப்பு இல்லைங்க, நான் மெதுவாக தாங்க வந்தேன்.
தூக்கிட்டியா மேல?
இவர் தாங்க வண்டியில் வந்து விழுந்துட்டாரு.
அதான் சரியா அடிச்சு தூக்கிட்டியா? அப்புறம் என்ன, யாருன்னா சொல்லிவிடு.
ஹலோ, ஏங்க ஏங்க இருக்கீங்களா? ஏதாவது பேசுங்க.
ஏ பேசுறது சரக்குள்ள போய் இல்லை.
ஏங்க ஏங்க நீங்கள் உள்ளே வந்து பேசுறது நான் கேட்க மாட்டேன், கொஞ்சம் வெளியே வாங்குங்க. வாங்க
பொல்லமாயா பாத்துரா.
வாங்க வாங்க. என்னங்க நீங்கள்?
அச்ச சரக்கெல்லாம் இறங்கி போச்சியா? ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கண்ணே.
ஆ
எங்க பார்த்துருப்ப? எங்கேயோ பார்த்துருக்கண்ணா உன்னை.
என்னையா? சரி அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆள் இல்லை, நீங்கள் பார்த்து போங்க போங்க.
என்னது போங்களேவா? நீ வந்து காரணிச்ச அந்த பயத்து எல்லா போதையும் இறங்கி போச்சு. உள்ளே வந்து சரக்கு வாங்கி கொடுத்துட்டு போ.
இந்தாங்க.
என்னது
நீங்கள் தானே கேட்டீங்க, போய் வாங்கிக்கோங்க போங்க.
மானச உள்ளே வந்து சரக்கு வாங்கி கொடுத்துட்டு போ. வா, உள்ளே வந்து கம்பெனி கொடு.
என்ன கம்பெனி?
அட உள்ளே வந்து கம்பெனி கொடு சொல்கிறவா. ஏய், இந்த வெட்டியானுக்கே இன்னொரு வெட்டியான்னு வச்சிருப்ப நீ. எப்பா தூக்கி விடு, வேடிக்கை பார்க்குறியா? எப்போ டேய் இருக்காதடா, டேய் இருக்காத ஐயப்பா.
சரி போங்க.
எங்கே போகிறது? உள்ள வந்து சரக்கு வாங்கி கொடு.
ஏ நான் வரலங்க. ஏங்க
அட உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன் நைனா.
ஏங்க நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேங்க. நீங்கள் என்னங்க சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிருக்கீங்க. ஆளை விடுங்க, நான் போகிறேன்.
வா, அட வா, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன்.
ஏங்க ஏங்க சொல்கிற கேளுங்க. நான் ஐயோ ஏங்க ஏங்க இதெல்லாம் வேணாங்க.
வாயா வாயா, பெரிய மனுஷி மாதிரி வெக்கப்படுற. வா வாயா வா வா.
ஏங்க ஏங்க நான் தான் பணம் கொடுக்குறேன்றேன்ல, எதுக்கு?
வேற
டே பெருசு, ஏந்திரு ஏந்திரு.
வேற
டே போட்டனா என்ன?
வாட்டர் பாட்டிலு சீக்கிரம் வாடா, லேட் பண்ணாத.
ஏய் ஏந்திருப்பா, கை ஒதுருது இல்லை, வீட்டு சாப்பிட்டு தானே. நீ உக்காரு சார், உக்காரு, உக்காருங்க.
ஏங்க வேணாங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குதுங்க, நான் வீட்டுக்கு போகிறேங்க, விடுங்க.
ஏம்பா உங்க காரை அடி பிடிச்சி செத்துருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதான் சாகலை இல்லை,
வேற ஒன்றும் வேணாம்,
ஆ,
அல்ல அதான் ஒன்றும் ஆகலை இல்லைங்க. ஏங்க விடுங்க, எனக்கு ஏற்கனவே மூட் அவுட்டில் இருக்காங்க.
இந்த வேர் இப்பெல்லாம் இந்த மாதிரி சின்சியராக வேலை செய்ய ஆள் கிடையாது.
என்ன செய்வீங்க?
சுடுகாட்டில் கட்சி நேரத்தில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய நல்லது கெட்டது செய்முறை செஞ்சு மேலே அனுப்பிட்டு நான் தானே, எனக்கு யார் செய்வாங்க?
சீக்கிரம் வாங்கிட்டு வா.
ஓ உட்கார்த்தல, அட உட்காருப்பா. டேய் குட்டி வாடாங்க, சாப்பிட்ட பைசா வாங்கிட்டு போய் நம்ம மேட்ரை ஃபுல்லாக வாங்கிட்டு வா.
ஆ அண்ணே என்னண்ணே? அண்ணே எப்பவுமே கோட்டை தானே சாப்பிடுவீங்க, இப்போ எதுக்குண்ணே புல்லு?
டேய் அதை பற்றி உனக்கு இல்லை, போடா போ. காசு கொடுங்க சார். சார் 100 ரூபா சார், 1000 ரூபா எடுங்க.
போடா, கிளாஸு வாட்டர் பாட்டிலு ஆம்லெட் எடுத்துன்னு சீக்கிரம் வா.
ம்
போ, சீக்கிரம் வா. ஆமாம், உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன்பா.
ஏங்க ஒரு இளவு இல்லை, நீங்கள் ஆளை விடுங்க. நீங்கள் வேற,
அட உட்காரு. நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன்? என்னை கம்பெனி கொடுத்தானே, உக்காரு. கம்பெனி கொடுத்துட்டு போ, உக்காரு. ஏய் வாடா சீக்கிரம். இவன் ஒருத்தன் வெய்ய தனி பொருள் யார் கொண்டு வருவாங்க?
இப்போ எத்தனாருண்ணே?
போடா. என்னடா புச்சு புச்சு ஆகுது, டூப்ளிகேட்டா?
அண்ணே ஓனர் தெரிஞ்சா சங்குலே மிதிப்பார்.
தரடா பேசுவோம்.
ஆ ஆ சோடா எதனா வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போதுமா?
எனக்கெல்லாம் வேணாங்க.
டா சாப்பிடு சும்மா. வேணாம் வேணான்னு குழந்த மாதிரி.
என்ன பண்ணுறது, ஒரே ரோதனையாக போச்சு. தேவையில்லாமல் அந்த பிரச்சனை போய் மாட்டேன்.
அண்ணே ஆம்லேட் மட்டும் போதுமாண்ணே?
டேய் போடா. இந்த பார். ஆ சேஸு சேஸு
ஆ இந்த பாருங்க, இந்த பழக்கெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் எனக்கு வேணாம், நீங்கள் குடிங்க.
இப்போ பழகிக்க, எடுத்து சாப்பிடு, சாப்பிடுப்பா.
இந்த பாருங்க, உங்களுக்கு பணம் எவ்வளோ வேணால் வாங்கிக்கோங்க, என்னை விட்டுருங்க.
அட உக்காருப்பா, உக்கார் உக்காரு உக்காரு, சொல்கிறல்ல உக்காரு. இந்த பார், தவுளுன்னு குடி, எனக்கா கொஞ்சம் குடி, தவுளுன்னு குடி குடி. ஏய் உனக்கு மேனேஜ் இருக்குதா? குடிக்கும்போது நான் என்ன சொன்னேன்? ஏன்பா சேஸ் பண்ணுப்பா. ஆ இப்போ குடி, தவுளுன்னு குடி. ஐயா இந்த பார், இப்போ நான் குடிக்கிறேன் பார். அப்படியே அடே அட்ரா அப்படிதான் ராஜா. அடி அடி ஊத் கப்பு கப்பு. அடா இதான் குட் பை. அடிமா அடிமா. ஓ போ. ஆ ஒன்றும் இல்லை, உக்கார் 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 உக்கார்.
ஐயோ என்னங்க நெஞ்சிலாம் எரியுது, கேவலமா அம்மா.
இப்போ நெஞ்சு முட்டானே எழுதியே. ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் ஒன்றும் இல்லை. ஆமாம், உன்னை எங்கேயோ
யோ போயா, சும்மா அதே சொல்லிட்டு இருக்கிற, வாய முடியா.
என்னப்பா டென்ஷன் ஆயிட்டா?
ஏய், பெரிய பார்ட்டின்னு நினைக்கிறேன்.
நான் உயிரோடு இல்லைனா நீ கொலகாரம்பா.
அவனோட சேர்ந்தோன்னா வெயிட்டாக கிடைக்கும். வெயிட் பண்ணு.
பட்டு இப்படி பேசிய.
மச்சி நீ வந்துரு.
சரி விடு, இன்னொரு ரவுண்டு போடுறேன்.
எனக்கு பாரதினா ரொம்ப பிடிக்கும்.
ஆ எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பாரதினா உயிர்.
எனக்கு தான் சார் உயிர்.
ஏ அச்சி வாயெல்லாம் உடச்சிடும் சொல்லிட்டேன்.
ஆ,
அப்பெல்லாம் பேசக்கூடாது, தப்பு.
ஏன் உனக்கு மட்டும்தான் பாரதி பிடிக்குமா?
எவ்வளோ நேரம்
பாரதி மீசை வச்சிருப்பாரு, அந்த அழகே தனி தெரியுமா?
நான் சாப்பிட்றேன்.
பாரதிக்கு மீசெல்லாம் கிடையாது.
ஐயா, பாரதிக்கு மீசை கிடையாதா?
என்ன சரக்குன்னா தெரியல, புதுசு புதுசாக வந்துட்டு இருக்குது.
நல்லா சொன்ன பாரு. நீ பாரதியை நல்லா பார்த்துருக்க மாட்ட.
நல்லா இருந்தா சரி.
இல்லை, மீசை கிடையாது.
நல்லா பார்த்தியா?
யோ, எனக்கு தெரியாதா பாரதி மீசை கிடையாது.
அவர் பாட்டெல்லாம் பாடுவாரப்பா.
பாரதி பாட்டெலாம் வர பாடுவாளா?
ஒவ்வொரு பாட்டும் எவ்வளோ சோகாகும் தெரியுமா? ஏம்பா இந்த ஓடி விளையாடு பாப்பா, செல்லம்மா பாப்பா, கண்ணம்மா பாப்பாலாம் பாட்டு பாடுமே, அது பேர் என்ன? ஆ, முண்டாசு கட்டி நெத்தியை பொட்டு வச்சு மீசி வச்சுட்டு இருப்பாரு, அவர் பேர் என்ன? ஆ, மகாகவி பாரதி.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது என்னோட மனைவி பாரதி.
எப்பா வாத்தியார் மன்னிச்சிக்கப்பா, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிப்போச்சு. மன்னிச்சிக்க, ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆமாம், உனக்கு ஒய்ஃப்னா ரொம்ப பிடிக்குமா?
ம், பிடிக்கும்.
ஆனால் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன்ப்பா பிரதர்.
ஏய் வாய முடுறா, சும்மா அதே சொல்லிட்டு இருக்கிற.
ஐயோ அழுவா பிரதர், அழுவாத அழுவாத. ஏன் அழுவுற பிரதர்? ஏதோ பாரதி தப்பாக மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதுக்கு போய் அழலாமா?
போன்லெஸ் ஆனியனா எடுத்துனாரு.
ஆனியன் எடுத்துட்டு வா.
அழாதப்பா
என்னப்பா போகலாமா?
இன்னும் கொஞ்சம் அளவிட்டேன், அப்புறம் போகலாம்.
ராஜா. நீ என்ன சின்ன கொஞ்சம் அழுவுறதுக்கு? அழுவதை நிப்பாட்டு, அழுவதை நிப்பாட்டுனீங்கன்னா அடடா, இது ரோதனையா போச்சே.
சரி நான் போகிறேன் முதல்ல.
அழாதம்மா பிரதர், சொன்னா கேளுமா, அழுவாத,
சரி போகலாம்.
அண்ணா ஹலோ அண்ணா, குழந்தைய அழ வச்சிட்டு இருக்கேன்.
சொன்னா கேளு.
ஆ சமாதானப்படுத்த வேண்டியதானே சொல்லு. ஆ
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
ஏய் வாய மூடுறா, ஏன்டா அதே சொல்லிட்டு இருக்கிற?
ஆ
நீங்கள் சரக்கு சொல்லுங்க ப்ரோ.
சொல்லிடா போச்சு. ஏ குட்டி, டேய் இங்கே வாடா, வா வாடா சீக்கிரம்.
பெரிய கை போலக்குதா.
ஒரு ஃபுல் ஒன்று போய் வாங்கின்னு வா.
ஆ
பிரதர் துட்டு கொடு.
ஏய் நவரு.
டேய் சாரை பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்குது, நல்லா காஸ்ட்லியான சரக்கை வாங்கிட்டு வா.
சரி, நல்லா மாட்டினாரு.
ஆ போடா போ. என்னடா மனகர வா.
என்னடா கேட்கலாமா?
கேளு.
பிரதர், என்ன பிரதர் ஒரே ஃபீலிங் இருக்கிற? ஃபேமிலி மேட்ரா?
ஆமாம், ஃபேமிலி மேட்டர் தான் ப்ரோ. என் ஃபேமிலி இருக்கவங்ககிட்ட சொன்னாலும் யாரும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. உங்ககிட்ட சொல்லட்டுமா?
ஆ ஆ
என்ன பிரதர் இப்படி கேட்டுட்ட? நம்மளாம் யாரு பிரதர்? மாமா, மச்சான், மாப்பிள்ள எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒன்று, ஒரே ஃபேமிலி. எங்ககிட்ட சொல்லாம யாருக்கிட்ட சொல்ல போற? நீ சொல்லுப்பா, நாங்க கேட்குறோம். என்ன மச்சான்?
அதே தான்
என்ன மாமா?
ம்
ஆ சொல்லுப்பா.
ம் ம்
டேய் குட்டி, என்னடா இவ்வளோ லேட் ஆகுது? வாடாங்க, கிளாஸ் ஒன்று எடுத்துன்னு வாடா.
கிளாஸ் இங்கே இருக்குண்ணே,
ஆ ஆ.
என்னடா கிளாஸ் இது?
யூஸ் வந்துடும்.
என்ன மாமா கிளாஸ் எப்படி?
என் பாதி என்னை விட்டு போயிட்டா. என் கதையை சொல்கிற கேளுங்களேன்.
கேட்குறேன், அழாம சொல்லும்.
என் பாதி என்னை திட்டானா, அதனால என்கிட்ட கொஸ்டினை விட்டு போயிட்டா. Don't worry, please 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 friends, யாரும் அழாதீங்க ப்ளீஸ். நீங்கள் அழுத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. Don't cry please, don't cry.
அது யாரு கிரை புதுசா இருக்கு?
அழாதீங்கன்னு சொல்கிறாருண்ணே.
டேய்,
என்னண்ணே
ஐயோ, எங்களால் தாங்க முடியல சார்.
ஒரு தண்ணி பாட்டில
எப்படி சார் தாங்குறீங்க?
இருக்குண்ணே.
இதை கேட்டு எப்படி சார் எங்களால் அழாம இருக்க
சரிண்ணே,
சார்.
முடியும்?
நீங்கள் பேசாமல் வேலையை ரிசைன் பண்ணுறீங்க சார்.
ஐயோ bro, it is not possible bro.
ஆ
ஏன்னா நான் தான் கம்பெனியோட ஓனர், நானே எப்படி டிசைன் பண்ண முடியும்?
கம்பெனிக்கு ஓனரா?
ஆ
அப்போ நீங்கள் கம்பெனிக்கே போக வேணாம், டெய்லி இங்கே வந்துடுங்க.
இந்தாங்க.
நம்ம ஃபுல்லாக சரக்கு சாப்பிடலாம். என்ன?
ஓ
சார், நேராக அவங்க வீட்டுக்கு போறீங்க, உங்க பொண்டாட்டி கையை பிடிக்கிறீங்க, தர தர தரன்னு இட்டுன்னு போய் உங்க வீட்டுக்குள்ள உட்கார வச்சு கையெடுத்து கும்பிட்டு காலும் பிடிச்சி ஓன்னு அழுதுருங்க பாஸ். மேட்ரு சப்பையா முடிஞ்சிடும். என்னப்பா நான் சொல்றது?
சூப்பரு.
பிரதர், எனக்கு கூட 3 பொண்டாட்டி.
Brother brother brother, some technical problem, mistake.
என்ன என்ன டெக்கி என்ன சொல்கிற? இதான் 3ஆ?
ம்,
சரி வச்சுக்க. நான் அவங்க காலில் டப்பு டப்புன்னு மூந்துருவேன், அவங்களே என்ன மன்னிச்சிடுவாங்க.
மண்ணி காட்டி குடிக்க என்ன பண்ணுவ?
திரும்பி காலை விழுவேன்.
வெக்கப்படக்கூடாது பார்த்தா. வெக்கப்பட்டேன்னு வச்சுக்கியா குடிக்க காசு கொடுக்க மாட்டாளுங்க. அப்போ குடிக்க என்னத்த பண்ணுறது? அதான் கபாலில் போடாடி காலில் ஊதுனோம்.
அப்படியா? டூட் டூட்
என்னப்பா ஓடு மண்டை ஓடுன்னு?
ஓடு இல்லை, டூட்னா வந்து ஃப்ரெண்ட், ஒரு நண்பன், நண்பா.
ஓ,
இப்போ நம்ம ஃப்ரெண்டு சொல்ல மாதிரி போனால் தப்பு இல்லையா?
தப்பே கிடையாது, தப்பே இல்லை.
Okay done.
மறந்துடாத பிரதர்.
மறக்கவே மாட்டேன். ஃப்ரெண்டு சொன்னது அப்படியே மைண்ட் எனக்கு அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. Okay friends,
பார்த்து பார்த்து விழுந்துட போற,
பார்த்து பார்த்து உயிந்து போற.
பார்த்து பார்த்து பிரதர்,
thank you thank you
சரி
பார்த்து போ.
bro. First வந்து கை பிடிக்கணும், அப்புறம் டபுள் கால்
ஆ
சரி,
பிடிக்கணும், கரெக்டா?
காலை.
அதில் பிரதர்,
ஓகே சார்.
ஆ தென்
அதில் நாளைக்கு இதே டேபிளுக்கு நீங்க வர்றீங்க, ஜாலியா குடிச்சிட்டு மப்பு ஏத்தணுன்னு மாப்பிள்ள சொல்றாரு.
ஓ
என்ன சொல்றப்பா?
மறக்காம வந்துருப்பா,
ஓகே ஓகே,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மறக்காம வந்துடு.
எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ரெண்டு கொள்றாப்புல குட்டி எங்கே எங்கே எங்கே?
அண்ணே இந்தாங்க மீதி பணம்.
ஏய் நோ நோ நோ, அது நீ கீப் the change, keep.
தேங்க்ஸ்ண்ணே.
எல்லாத்துக்கும் இன்னொரு ஒரு ஃபுல் ஃபுல்
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
Thanks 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 brother, ரொம்ப thanks.
ஏ சிக்கன் அப்புறம் omelette எல்லாத்துக்கும். பிரதருக்கு மட்டும் டபுள் Omelette. பாவம் பிரதர் வீக்காக இருக்கார். பிரதர் சாப்பிடுங்க, எலும்புலாம் தெரிஞ்சு.
ஓகே தல, ஓகே. டேய் காசை குறைங்க.
நாளைக்கு வந்துடு.
ஐயா பிடுங்கி திண்டதுல இருக்குது பேர் பண்ணாட.
இந்தா 1 ரூபாய் கீழே போட்ட எடு, சீக்கிரம்டா.
இது வேறயா?
சும்மா வைய.
சொல்றது கேளுடா,
இந்தா இது எடுத்துன்னு போ.
யோ நீயும் வேணாம் டிப்பும்
வேணாண்டா.
போட.
வேணாம்.
ஏய் பாரதி மாதிரி இருக்கு. பாரதி.
பாரதி, என்ன நீ பாரதி தான்?
நான் பாரதி எல்லாம் இல்ல. யார் நீ?
கோத்து பேசு.
கைய விடு, கைய விடியா.
பாரதி பாரதி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்ல கேள.
யார் நீ?
நான் பார்த்தோன்னே எனக்கு பய பய ஹாப்பி, சந்தோஷமா இருக்க.
என் கைய பிடிச்சி இழுக்கிற?
நான் உங்ககிட்ட வந்து சாரி கேட்கணும்.
இது பாருங்க, இதெல்லாம் நல்லா இல்ல.
வைன் ஷாப்பில் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அது வந்து நான் உன் காலில் வந்து அப்படி விழுந்து சாரி கேட்டேன், இந்த மனுஷன் மனுஷன். ஏ பாரதி பாரதி, ப்ராமிஸ் ப்ராமிஸ், உன் மேலே ப்ராமிஸா, திட்டவே மாட்டேன். தப்பு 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 நான் பண்ணவே மாட்டேன். பாரதி பாரதி, நீ வீட்டுக்கு வா பாரதி, வா பாரதி வா.
ஐயோ, ஒழுங்கா போயிடு. கைய விடியா.
ஏ என்ன நீ திடீர்னு கோவத்தில் வாயா போய்? பாரதி வா, பாரதி பாரதி வா, சொல்றது கேளு.
ஐயோ, இந்த ஆள் யாருன்னு தெரியாதுங்க.
நீ பாரதி வா, என் வீட்டுக்கு வா பாரதி, ப்ளீஸ் ப்ளீஸ் வீட்டுக்கு வா பாரதி.
கைய விடியா. என்னையா குடிச்சிட்டு கலாட்டா பண்றியா? போலீஸ்க்கு போன் பண்ணிடுவேன்.
பாரதி ஏன் பாரதி நீ இவ்வளோ அடம் பிடிக்கிற?
டேய், நான் பாரதி இல்லடா, கைய விடுறா.
வா பாரதி, பாரதி பாரதி நல்லா நீ வா, வீட்டுக்கு
என்னங்க எல்லாரும் பாத்துட்டு இருக்கீங்க? எங்க தெரியலங்க,
யார் இவன் கை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான்?
போலாம், நீ வா, நீ வா, நீ
கைய பிடிச்சு இழுக்கிறான்.
யாரு பொண்டாட்டிடா?
வா வா பாரதி.
ஏய், யாரா நீ?
நான் ஏன் பொண்டாட்டி கை பிடிச்சி நீ என்ன?
யார் பொண்டாட்டி? ஏய் ஏய் ஏய், மேனேஜர் முன்னாடி கலாட்டா பண்றியா?
ஐயோ அம்மா, பாரதி பாரதி பாரதி, ஏய்
சும்மா விடக்கூடாது.
ஏய் நில்றா.
விடுடா விடுடா, டேய் ஏய் பாரதி சாரி கேட்கணும்.
ஏய், விட்டா ரொம்ப ஓவரா போகுது.
பாரதி அடிக்கிறாங்க பாரதி. ஐயோ ஏய் அம்மா, பாரதி பாரதி பாரதி, ஏய் விடுடா, சாரி.
இந்த வாடா, போடு மச்சான், போடு போடு, நல்லா வாடியா. ஏய் நில்றா. ஏய் போடி முதல்ல.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.